எப்பவுமே இந்த கிஃப்ட் நம்ம கிட்ட ரொம்ப ஃப்ரீக்வெண்டா போயிட்டே தாங்க இருக்கும். என்ன கிஃப்ட்னு பார்க்கலாம். Welcome to Ranjana's Play Taker and return gifts. பர்த்டேக்கு கொடுக்குற ரிட்டர்ன் கிஃப்ட் பேக் தாங்க நம்ம கிட்ட எப்பவுமே ஃப்ரீக்வெண்டாவே போயிட்டு இருக்கும். ஸோ இன்னைக்கு அதே மாதிரி ஒரு பர்த்டே ரிட்டர்ன் கிஃப்ட் தாங்க பேக் பண்ணிருக்கேன். இந்த கஸ்டமர் எனக்கு ரொம்பவே சிம்பிளா இருந்தா போதும், ஸ்கூல்ல நிறைய டாய்ஸ் எல்லாம் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க, ஸோ நெசசிட்டியான ஒரு ரெண்டு மூணு திங்ஸ் மட்டும் இருந்தா போதும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க கேட்ட மாதிரி இந்த ரெட் கலர் பேக்குள்ள என்ன போட்டிருக்கோன்னு பார்த்துடலாமா? ஸோ எல்லாருமே ப்ரிஃபர் பண்ற இந்த டோம்ஸ் ஸ்டேஷனரி செட்டும் இன்னொன்று டோம்ஸ் கிரையான்ஸ் பாக்ஸ் வந்தாங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ரெண்டு திங்ஸ் மட்டும் போட்டு எனக்கு பேக் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி தேர்ட்டி ஃபைவ் பீசஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக பேக் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி பர்த்டே ரிட்டர்ன் கிஃப்ட் பேக்ஸ் உங்களோட பட்ஜெட் எதுவாக இருந்தாலும் அதுக்கு சூட் ஆகுற மாதிரி திங்ஸ் நம்ம செலக்ட் பண்ணி உள்ள போட்டு கொடுக்கலாம். உங்க குழந்தைங்களோட பர்த்டேவா இன்னும் கிராண்ட் ஆக்குறதுக்கு இந்த மாதிரி ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் செலக்ட் பண்ணுங்க. அதுக்கு மறக்காம கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. பர்த்டே ரிட்டர்ன் கிஃப்ட் மட்டும் இல்லைங்க, நம்ம கிட்ட எல்லா ஃபங்க்ஷனுக்கும் சூட்டபிளான நிறைய கிஃப்ட் ஐட்டம்ஸ் இருக்கு. எல்லாமே சீப் அண்ட் பெஸ்டாவும் யூனிக்காவும் இருக்கும். இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைப்படணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. டெய்லி டெய்லி புது அப்டேட்ஸுக்கு நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.